நம்மோட அரசியல் விமர்சகர் ஜெகதீஸ்வரன் இணைந்திருக்கிறார். சார், திமுக ஆளுகின்ற திமுக அழைப்பு கொடுத்தும் அதை நிராகரித்து விட்டு தமிழக வெற்றி கழகத்தில் இணைய இருக்கிறார் Sengottaiyan. அப்ப திமுகவிடம் இல்லாத ஒரு நம்பிக்கையை தவெகவிடம் எப்படி பெற்றிருக்கிறார் அவர்?
இல்லைங்க, ஆக்சுவலி Sengottaiyan அவர்களுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸா திமுக தான் இருந்தது. திமுக இப்போ வந்து ரெண்டு விதமான கருத்துக்கள். ஒன்னு, முத்துசாமி போன்றவர்கள், செந்தில் பாலாஜி போன்றவர்கள் ஏற்கனவே நம்ம கொங்குல நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கோம், இன்னொரு பவர் சென்டர் வேண்டாம் அப்படிங்கிறது அவர்களுடைய குரலாக இருக்கிறது. சேகர் பாபு மற்றவரோட குரல் வந்து இல்ல வர்றவங்களை சேர்க்கணும், நம்ம Sengottaiyan உம் அவர்களையும் சேர்க்கிறது நம்ம கட்சிக்கு பலமாக இருக்கும் அப்படின்னு ரெண்டு குரல்கள். அப்ப ஃபைனல் டெசிஷன் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் தான் எடுக்கணும். ஸோ ஸ்டாலின் அவர்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு மன வருத்தம் இருக்கிறதா சொல்றாங்க. அவர் வந்து ஒரு தடவை இந்த ஹரித்வார் போயிட்டு அமித்ஷார்ல சந்திச்சார். ஆக்சுவலி அதுக்கு முன்னாடியே வந்து முதலமைச்சர் ஸ்டாலினை சந்திக்கிற மாதிரி ஒரு திட்டம் இருந்ததாகவும் அதை தவிர்த்துட்டு அவர் அங்க போனதுனால முதலமைச்சர் கொஞ்சம் அப்செட்டா இருந்தாரு அப்படின்னு ஒரு செய்தியும் இருக்கு. Sengottaiyan ஓட முதல் சாய்ஸ் இன்னைக்கு மத்தியானம் வரைக்குமே கூட திமுக தவக்கடை பேசினாரு, அதுக்கு 2 நாள் படி பேசுறாரு. பட் ஆனா திமுக தான் முதல் சாய்ஸா இருக்கு. அது ஒரு சமயத்துல இல்ல இது டிலே ஆகுது, இல்ல வந்து திமுக இருக்கிற இந்த ஒரு செக்டார் வந்து நம்மளை ரசிக்கல அப்படிங்கிறதுக்கு பிறகுதான் அவருக்கு வேற ஆப்ஷன்ஸ் இல்லை. ஏன்னா மறுபடியும் இப்ப அதிமுக போக முடியாது, திமுக இல்ல, அப்ப நமக்கு தவெக ஒரு ஆப்ஷனா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் மூலமா அவர் போறாரு. ஸோ தவெகல வந்து என்ன சிக்கல்னா, வழக்கம் போல ஜான் ஆரோக்கியசாமியும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் இவரை வந்து ஓரங்கட்டுற வேலைகள், அதுதான் இல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி தவிர்க்கிற வேலைகள் தான் பார்த்தாங்க. அதற்கு பிறகு விஜய் அவர்கள்ட்டயே நேரடியாக சிலர் பேசிய பிறகு Sengottaiyan அவர்களுடைய இணைப்பு அல்லது Sengottaiyan அவர்களுக்கு ஒரு பொறுப்பு வழங்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவாயிருக்கிறதா எனக்கு தெரிந்த செய்தி.
சார், இப்ப தமிழக வெற்றி கழகத்தில் ஏற்கனவே இருக்கிற நிர்வாகிகளோடு இவர் பயணிப்பதில் நடைமுறை சிக்கல்கள், சிரமங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா? இதெல்லாம் நீங்க பல இடங்களை சுட்டி காட்டி வர்றீங்க. ஒரு மிக 50 ஆண்டு கால அனுபவம் உள்ள Sengottaiyan அதையெல்லாம் பரிசீலனை பண்ணி ஆலோசித்து தான் அங்கே போயிருப்பாரு. அப்போ அவருக்கு ஏதோ ஒரு உத்தரவாதம் கொடுத்து தானே அழைச்சிருப்பாங்க.
ஆனா வந்து அதை எவ்வளவு தூரம் பரிசீலனை பண்ணிருப்பாருங்கிறது ஒரு டவுட் தான். ஏன்னா அவருக்கான சாய்ஸ் இன்னைக்கு என்ன இருக்கு? நீங்க வந்து இப்ப அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட வந்து வெளியே வந்தாச்சு, புதுசா போய் ஒரு இயக்கம் ஓபிஎஸ் மாதிரி இப்ப கட்டலாம்னா இல்ல. அதே மாதிரி இப்ப தினகரன் அவர்கள் மாதிரி அமமுக கட்சி ஆரம்பிக்கலாம்னா அதுலயும் அவருக்கு வந்து அதெல்லாம் தனித்தனியா போறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா ஏற்கனவே ஓபிஎஸ் உடைய எக்ஸ்பெரிமெண்ட் என்னன்னு பாக்குறாரு, தினகரன் அவரோட எக்ஸ்பெரிமெண்ட் பாக்குறாரு. அப்ப தனியா போய் ஆரம்பிக்க முடியாது. அப்ப இருக்கின்ற கட்சிகள்ல நமக்கு வந்து ஒரு ஆப்ஷனா என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு திமுக இல்ல தவெக. திமுக இது நடந்த பிறகு தவெகங்கிற ஆப்ஷனுக்குள்ள வேற வழி இல்லை அவருக்கு. உண்மையை சொல்ல போனா இன்னைக்கு Sengottaiyan அவர்களுக்கு வேற வழி இல்லை, வேற வழி இல்லாம தான் போய் சேருகிறார் அப்படிங்கிறது. ஆனா நீங்க சொன்ன மாதிரி நானே பல இடங்களை சொல்லியிருக்கிறேன், இந்த நிர்வாகிகள் நீங்க ஒண்ணுல சிம்பிளான உதாரணம், நீங்க ஆதவ் அர்ஜுனா கட்சியில சேர்ந்து கிட்டத்தட்ட இப்போ 9-10 மாசம் ஆயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் எவ்வளவு போஸ்டர்ஸ் நீங்க பாத்துட்டு தான் இருப்பீங்க. ஒரு போஸ்டர்ல கூட ஆதவ் அர்ஜுனாவுடைய போட்டோ எங்கேயுமே வந்திருக்காது. அந்த கட்சி வந்து கட்சியோட மாவட்ட செயலர்கள், கட்சியோட நிர்வாகிகள், நிர்வாகத்துல இருக்கிறவங்க புஸ்ஸி ஆனந்த் முக்கியமா, விஜய் முக்கியமா, ஆதவ் அர்ஜுனா முக்கியமானா அவங்களுக்கு புஸ்ஸி ஆனந்த் முக்கியம், அதற்கு பிறகு விஜய் முக்கியம், ஆதவ் அர்ஜுனா முக்கியமே இல்லை. இதே நிலைதான் Sengottaiyan உக்கும் நடக்கும். Sengottaiyan அவர்கள் வந்து இந்த கட்சியில போய் ஏன் சேர்ந்தோம் அப்படிங்கிறத ஃபீல் பண்ற காலம் கண்டிப்பாக வரும். இது வந்து நான் ஒரு தீர்க்கதரிசியாவே சொல்றேன். ஏன்னா அந்த கட்சியில இருக்கிற யாருக்குமே அரசியல்னால என்னன்னு தெரியாது. அவங்கள்ட்ட போய் இவ்வளவு அரசியல் ஒரு மூத்த அரசியல்வாதி எம்ஜிஆர் அவருடன் சேர்ந்து வேலை செய்த, ஜெயலலிதா அவருடன் சேர்ந்து வேலை செய்த Sengottaiyan அவர்களால் அங்க போய் நீங்க வந்து அவர்கிட்ட அவர் இந்த குரூப்ட போய் பேசுறது, அவங்களோட அரசியல் சொல்லிக் கொடுக்கறதுங்கிறதெல்லாம் ஒரு முட்டி மோதுற விஷயம். அவருக்கு பொறுப்பு வழங்கப்படும் அமைப்பு செயலாளர்னு, அமைப்பு பொதுச் செயலாளர்னு சொல்றாங்க, இந்த நிர்வாகக்குழுவோட தலைமை பொறுப்புன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அந்த நிர்வாகக்குழுல இருக்கிறவங்களும் சரி, இந்த கட்சியில அமைப்பு ரீதியாக இருக்கிற மாவட்ட செயலரும் சரி, புஸ்ஸி ஆனந்த பேச்சை தான் கேட்பாங்களே தவிர Sengottaiyan அவர்களுடைய இந்த ஒரு அரசியல் அனுபவத்தெல்லாம் துளி கூட மதிக்க மாட்டாங்க. அதனால Sengottaiyan அவர்கள் ஒரு காலத்தில் நம்ம பேசாம அதிமுக இருந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு நிச்சயமா யோசித்து பார்ப்பார்.
நன்றி சார். நம்முடைய அரசியல் விமர்சகர் அக்னீஸ்வரன் இணைந்திருக்கிறார். சார், அதிமுகவுடைய தலைவர்களை திமுக தேடி தேடி சேர்க்கிறது, இதற்கு என்ன காரணம்? அதிமுகவில் இருக்கிற பலகீனமா அல்லது திமுகவை பலப்படுத்தவா, இல்லை திமுகவுடைய பலகீனத்தை மறைப்பதற்காகவா?
சார் அனைவருக்கும் வணக்கம் சார். நம்மளுடைய மகேஸ்வரன் சார், நீங்க 3 கேள்வி கேட்டிருக்கீங்க. அது கடைசியா சொன்னதுதான், திமுகவின் பலவீனத்தை மறைப்பதற்காகத்தான் தேடி தேடி எல்லா கட்சிகளிலிருந்தும் போய் ஆளை பிடிக்கிற வேலையை இன்னைக்கு திமுக செஞ்சிருக்கு. ஒண்ணு. இதுல 2 விதமா நான் பாக்குறேன். ஒண்ணு, அந்த கட்சியில இருந்த மிக உயரிய பொறுப்புல இருந்த முன்னாள் மத்திய அமைச்சர் திருமதி சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்கள் கழகத்தின் மாநில பொறுப்புல இருந்தாங்க, அந்த திமுகவுல துணை பொதுச் செயலாளர்.
துணை பொதுச் செயலாளர் இருந்தாங்க.
அதற்கு பிறகு உயரிய பொறுப்பில் இருந்த திரு VP Duraisamy அவர்கள் திமுகவுல இருந்தார், வெளியே பாஜகவுக்கு போயிட்டாங்க. அதுக்கு பிறகு விவசாய அணியினுடைய தலைவராக செயலாளராக இருந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் KP Ramalingam அவர்கள் அந்த இயக்கத்திலிருந்து பாரதிய ஜனதா இயக்கத்துக்கு போயிட்டாங்க. இது ஒண்ணு. அதை தாண்டி இன்னைக்கு அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஏறத்தாழ 8 பேர் அதிமுகவிலிருந்து சென்றவர்கள். இன்றைக்கு அது திமுக அமைச்சரவையா அல்லது அதிமுக அமைச்சரவையா என்று கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு திமுகவினுடைய அமைச்சரவை, அது அதிமுக அமைச்சர்களால் முக்கிய பொறுப்புகளில் இருக்கிறாங்க. மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சராக இருந்த இந்நாள் அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்களிருந்து, சேகர் பாபு அவர்களிருந்து, திரு செந்தில் பாலாஜி அவர்கள் இருந்து, நீங்க திரு KK SSR ஐயா அவர்கள் இருந்து எல்லாருமே எடுத்துக்கலாம். ஆகவே இவர்கள் தேடி தேடி திமுகவினுடைய சித்தாந்தம் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள வளர்த்த கட்சி இன்னைக்கு கலைஞர் அவர்களுடைய இல்லமாக அது மாறிவிட்டதற்கு பிறகு அந்த போர்வையை இவர்கள் போலி பிம்பத்தை கட்டமைக்க முயற்சி செய்கிறார்கள். அதுக்கு அதிமுகவிலிருந்து இருக்கிறவங்க தான் அந்த இயக்கத்தை போய் இன்னைக்கு வலிமையாக்குகிறார்களா என்று எனக்கு தெரியவில்லை. இதுதான் சார் நான் பார்க்கிற பார்வை ஒண்ணு. இன்னொரு விஷயம், நீங்க எதற்காகவும் ஏன் இப்படி அதிமுக பத்தியே அவங்க பேசணும்னு நினைக்கிறாங்கன்னா, நிர்வாக திறனில் தோல்வி. அவர்கள் மீது திமுகவில் உண்மையிலேயே அந்த இயக்கத்திற்காக உழைச்சவங்க இருக்காங்கல்ல, பதாகை ஒட்டியவர்கள், மேடையில் பிரச்சார பீரங்கிகளாக இருந்த திரு இரா வெற்றிகொண்டான், நன்னிலம் நடராஜன், ஐயா தீப்பொறி ஆறுமுகம், அவர்களுடைய வாரிசுகள் எல்லாம் எங்கே போனது என்ற கேள்வி கூடல் திமுகவில் எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. ஆகையினால அதிலிருந்து மறைப்பதற்காக அதிமுக என்கிற பேர் இயக்கம், இதுல இருந்து போனவங்க எல்லாம் அங்கதான் போறாங்க, அதனால இது பலவீனமாயிரும் அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதிமுக என்பது ஒரு கற்பகத்தரு, ஒரு மிகப்பெரிய அடையாள ஆலமரத்தை போல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆசியால் அவருடைய தியாகத்தால் உருவாக்கப்பட்ட மாபெரும் இயக்கம். இந்த இயக்கத்தை தென்னகத்திலிருந்து மட்டுமல்ல வடபுறத்திலிருந்து யார் வந்தாலும் அழிக்கவே முடியாது என்பதை அவருடைய தியாகம் சொல்லும், அவருடைய வளர்ப்பு சொல்லும்.
நன்றி நன்றி
அதனால
நன்றி நன்றி திரு அக்னீஸ்வரன், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna Athandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1,790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.